திருவண்ணாமலை கிரிவலம் வரும் பக்தர்களுக்கு புதிய கட்டுப்பாடுகளை விதித்தது காவல்துறை. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிரிவலம் வரும் பக்தர்கள் வீட்டில் வளர்க்குற பெட்ஸு டாக்கை எதுவுமே கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுபோல் கோபுரம் முன்னாடியோ இல்லை கிரிவலம் செல்லும் பாதையிலோ கற்பூரம் ஏற்றக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. நீர்மோர் பந்தல் அமைக்க போகிறோம்னு சொல்லி யாரிடமும் காசு பிரிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. தேவையில்லாமல் காட்டுப்பகுதி வனப்பகுதிக்குள்ளே போகக்கூடாது, அப்படி மீறினால் அது வந்து சட்ட ரீதியாக நாங்கள் நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. அதனால் யாருமே வனப்பகுதிக்குள்ளே தேவையில்லாமல் போகாதீங்க. கிரிவலம் செல்லும் பாதையில் வந்து யாருமே ஸ்டவ் கேஸ் அடுப்பு வச்சு சமையலோ கடையோ வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இல்லை நம்ம தனியாகவோ குக்கிங் பண்ணி சாப்பிட்ணுனாலும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேருந்து வேறு மாவட்டத்திலேருந்து திருவண்ணாமலை கோயிலுக்கு வருவாங்க. அவங்களுக்கு வசதியாக சும்மா இருபத்தஞ்சி இடத்துல பேருந்து நிற்கும் இடம் வச்சுருக்காங்க. அரசு பேருந்து நிற்கும், வாடகை பேருந்து நிற்கும். சும்மா இருபத்தஞ்சி இடத்துல இந்த அமைப்பு வச்சுருக்காங்க. இது போல் பல தகவல் தெரிஞ்சுக்கொள்ள ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நான் உங்கள் முத்துக்குமார்.